என்ன சொல்றீங்க? மாடு பால் கறந்தா திரி திரியா வருதே, மாட்டு மடி கல்லாட்டக்குதா? அப்போ அதே தானுங்க. அப்போ ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ஈஸிங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ணிக்கலாமுங்க. எதே தான் கேட்குறீங்களாக்கு? வேற ஒன்றும் இல்லைங்க, மாட்டுக்கு மடி நோவு வந்துக்குதுங்கோ. அது ரொம்ப ஈஸியாங்க, ரொம்ப சிம்பிளாங்க. இன்னும் சொல்லப்போனால் வீட்லேயே கை வைத்தியம் ஒன்று அருமையான கை வைத்தியம் இருக்குதுங்க. அதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். எப்பேறப்பட்ட மடிநோவாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக கரைஞ்சி போயிருங்க. அப்படி என்ன அம்மணி கை வைத்தியம்னு பார்க்குறீங்களா? ஒரு கை வைத்தியம் இல்லைங்க, ரெண்டு கை வைத்தியமுங்க. அது ரொம்ப ஈஸி தானுங்க. சரிங்களா? வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து அந்த மடிநோவை சூப்பராக கரைச்சிடலாமுங்க. அட அது எப்படி அம்மணியே, சீக்கிரம் சொல்லு, நான் என்ற மாட்டுக்கு செய்யறேன் அப்படின்னு தானே கேட்குறீங்க. பாருங்க, இந்த வீடியோ கீழே நான் லிங்க் கொடுத்துக்கிறேனுங்க. அதை போய் பார்த்து போட்டிங்கன்னா அந்த மடிநோவு எதனால் வருது, அந்த மடிநோவு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம், மடிநோவே சீக்கிரம் கரைஞ்சி போகிறதுக்கு என்ன மருந்து இருக்குதுன்னு ரொம்ப தெள்ள தெளிவாக village ammani சேனலில் சொல்லிக்கிறேனுங்க. கண்டிப்பாக போய் பார்த்து போட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமான விஷயமுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. என்னங்க நான் சொல்கிறது, புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது மாட்டை பற்றி சந்தேகம் இருந்தாலுமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சிருந்தா உங்கள் village ammani சொல்கிறேனுங்க. போயிட்டு வரட்டும்.